Gobichettipalayam Gobichettipalayam அருகே உள்ள அக்கரை கொடிவேரி ஊராட்சி பெரிய கொடிவேரி பேரூராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை கைது செய்த காவல்துறையினர். ஈரோடு மாவட்டம் டி என் பாளையம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அக்கரை கொடிவேரி ஊராட்சியை பெரிய கொடிவேரி பேரூராட்சியுடன் இணைப்பதற்கான அறிவிப்பு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு வெளியானது. இதனையடுத்து அக்கரை கொடிவேரி ஊராட்சியை பெரிய கொடிவேரி பேரூராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னூறுக்கும் அதிகமான பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். இதனையடுத்து கோபி கொடிவேரி சாலையில் முன்னூறுக்கும் அதிகமான ஊர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு அக்கரை கொடிவேரி ஊராட்சியை பெரிய கொடிவேரி பேரூராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்த கடத்தூர் போலீசார் அனைவரையும் அருகே உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இந்த போராட்டம் காரணமாக கோபியில் இருந்து கொடிவேரி அணைக்கு செல்லும் சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.